கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் பதினெட்டு வசனம் நான்கு. நான் அமர்ந்திருந்து பயிரின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலைப் போலவும் அறுப்பு காலத்து உஷ்ணத்தில் உண்டாகும் பனிமேகத்தைப் போலவும் என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை கண்ணோக்குகிற தேவனாய் இருக்கிறார். நாம் செய்கிற யாவற்றையும் அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். ஏசாயா பதினெட்டு நான்கில், நான் அமர்ந்திருந்து பயிரின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலைப் போலவும் அறுப்பு காலத்து உஷ்ணத்தில் உண்டாகும் பனிமேகத்தைப் போலவும் என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தர் தம்முடைய வாசஸ்தலத்திலிருந்து நம்மை கண்ணோக்குகிறவராயிருக்கிறார். நாம் படுகிற பாடுகள், நம் கஷ்டங்கள், நாம் வாழ்கிற வாழ்க்கை, நம் இருதயத்தின் எண்ணங்கள் எல்லாவற்றையும் கண்ணோக்கி பார்க்கிறார். நாம் எப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்களாக இருக்கிறோம்? மேட்டிமை உள்ளவர்களாய், கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை செய்து அநியாயமாய் ஏழை எளிய ஜனங்களை ஒடுக்கி பொறாமையோடும் எரிச்சலோடும் வஞ்சகத்தோடும் அன்பில்லாதவர்களாய் தற்பெருமை உள்ளவர்களாய் சுயநலம் உள்ளவர்களாய் வாழ்கின்றோமா? அல்லது நமது இருதயம் தாழ்மையானதாக காணப்படுகின்றதா? கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடும் நேசித்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்கின்றோமா என்பதை கர்த்தர் கண்ணோக்குகிறார். நாம் படுகிற துன்பங்களிலும் எல்லா சூழல்களிலும் எப்பொழுதும் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் இருப்போம். இந்த உலகம் என்பது ஒரு நிரந்தரமற்ற வாழ்க்கை. எவ்வளவு நாட்கள் நாம் இங்கு வாழ்வோம் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் வாழ்கிற நாட்களில் நாம் பரிசுத்தத்தோடு வாழ்வோமானால், கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழ்வோமானால் நமக்கு ஒரு நித்திய வாழ்வு உண்டு. நித்திய வாழ்விலே சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் கர்த்தரை கண்டு அவரை ஆராதிக்கிற ஒரு வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். ஆனால் இந்த நிரந்தரமற்ற உலக வாழ்விலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் மனிதர்களை ஏமாற்றி பொறாமையோடும் சுயநலத்தோடும் நாம் வாழ்வோமானால் நித்திய ஆக்கினைக்கு தள்ளப்படுவோம். சமாதானம் இல்லாமல் வேதனையோடு சாக வேண்டும் என்று விரும்பியும் சாக முடியாமல் துன்பத்தில் கதறி கொண்டிருக்கிற வாழ்க்கை. ஆகவே நமக்கு கர்த்தர் தந்திருக்கிற இந்த வாழ்விலே எல்லாவற்றிலும் அவரை ஸ்தோத்தரித்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நாம் என்றென்றும் சமாதானத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் எப்பொழுதும் உமக்கு உண்மையுள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் உம்மை ஸ்தோத்தரித்து நீர் விரும்புகிற வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களை கண்ணோக்குகிற போது எங்களை கண்டு உம்முடைய நாமம் மகிமைப்படத்தக்க நல்ல வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.